Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது இனிமேல் பட்டாவில் இறந்தவர்களோட பெயர்களை சுலபமாக வந்து நம்ம நீக்கம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய வசதியை தமிழக அரசு தரப்புலேருந்து அறிமுகம் செஞ்சுருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக இருக்கும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொதுமக்கள் வசதிக்காக புதிய முன்னெடுப்பு வந்து கொண்டு வந்திருக்காங்க தமிழக அரசு தரப்புலேருந்து. அதாவது பட்டாவில் இறந்தவர்களின் பெயர்களை நீக்கம் மற்றும் புதிய உரிமையாளர்களின் பெயர்களை சேர்க்க e services dot T N dot G O V dot in என்ற இணையதளம் அல்லது இ சேவை மையம் மூலமாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது குறித்து பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் செய்திகளை வெளியிடவும் இணையதளம் மூலம் பெறப்பட்ட மனுக்களை பரிசீலனை செய்தும் உரிய உத்தரவு பிறப்பிக்கவும் வட்டாட்சியர்களுக்கு அறிவுறுத்த மாவட்ட ஆட்சியர்களுக்கு நில நிர்வாக ஆணையர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதாவது இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம பட்டாவில் இறந்தவர்களோட பெயரை நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்ம டைரெக்டாக போயிட்டு தான் நம்ம ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா இ சேவை மையம் மூலமாகவோ அல்லது e services dot T N dot G O V dot in அப்படிங்கிற இந்த வெப்சைட் மூலமாகவோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் நம்ம வாரிசு சான்றோ அல்லது சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் அதுக்கு உண்டானது வச்சிருந்தாலோ அவ்வளவு எளிதாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பட்டாவில் இறந்தவர்களோட பெயரை நீக்கம் பண்ண முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா புதிய உரிமையாளர் பெயரை சேர்க்க முடியாது. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இதுக்கான வெப்சைட்ஸும் கொண்டு வந்திருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் இ சேவை மையம் மூலமாகவும் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற, அதாவது இவ்வளோ நாளாக கஷ்டமாக இருந்த ஒரு ப்ராசஸை இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக கொண்டு வந்திருக்காங்க. அதாவது உங்களோட ஃபேமிலியில் யாராவது இறந்தவங்க இருப்பாங்க, அவங்க பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி பட்டாவில் இருக்கும். அந்த பட்டாவில் இருந்தாலுமே நம்ம வாரிசு சான்று இதெல்லாம் வச்சுருப்போம். இருந்தாலும் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது அலக்கழிச்சு நம்மளை அந்த மாதிரி ப்ராசஸ் நம்ம பண்ண விட மாட்டாங்க. பட் இருந்தாலும் இனிமேல் ஆன்லைன் மூலமாகவே வீட்டில் இருந்தபடியே நம்ம பார்த்தீங்க அப்படின்னா பட்டாவில் நம்ம ஃபேமிலியில் இறந்தவங்களோட பெயர் இருக்குது அப்படின்னா நம்ம நீக்கம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்படி நீங்கள் பண்ணல அப்படின்னாலுமே பக்கத்தில் இருக்கக்கூடிய இ சேவை மையம் மூலமாகவும் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இனிமேல் வரக்கூடிய காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா Tamil Nilam dot T N dot G O V dot in இந்த வெப்சைட் மூலமாகவோ அல்லது e services dot T N dot G O V dot in அப்படிங்கிற இந்த ரெண்டு வெப்சைட் மூலமாகவோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பட்டாவில் பெயர் மாற்றம் செய்கிறது, அதாவது நம்ம ஃபேமிலியில் இறந்தவங்களோட பெயர் இருக்கும் பட்டாவில், அதை வந்து நம்ம வீட்டில் இருந்தபடி நம்மளே வந்து திருத்தங்கள் மேற்கொண்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக புதிய உரிமையாளர் பெயரும் நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம், அதாவது சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா இப்போது முக்கிய இன்ஃபர்மேஷன் ஒன்று ஒவ்வொரு மாவட்டத்திலே வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இது நாள் பன்னிரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்திரிகை செய்தியில் வெளியிட்டிருக்காங்க. அதாவது இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இறந்து போன பட்டாதாரர்கள் விவரங்களை பதிவு செய்ய இயலாத நிலை உள்ளதால் இறந்து போன பட்டாதாரர்களின் வாரிசு சான்றுகள் சமர்ப்பித்து பௌத்தி மாற்றம் மூலம் பட்டா மாற்றம் செய்து கொள்ள வருகின்ற பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை நடைபெறும் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலாம் பசலி ஆண்டிற்கான வருவாய் தீர்வாயத்தில், அதாவது ஜமபந்தியில் சம்பந்தப்பட்ட வட்ட அலுவலகத்தில் நேரடியாக மனு அளித்து தங்களின் நில உடைமைகளை விவரங்களை வாரிசு அடிப்படையில் பௌத்தி மாற்றம் செய்து கொள்ளுமாறு மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இது திருப்பத்தூர் மாவட்டத்தில் வந்து ஜமாபந்திக்காக இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க அந்த மாவட்டத்தோட வெப்சைட்டில். ஓகேங்களா? அதாவது இறந்து போன பட்டாதாரர்கள் விவரங்களை பதிவு செய்ய இயலாத நிலையில் இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா இறந்து போன பட்டாதாரர்களோட வாரிசு சான்று சமர்ப்பித்து பௌதி மாற்றம் மூலம் பட்டா மாற்றம் செய்து கொள்ள பட்டா மாற்றம் செய்து கொள்ள அதுக்கான டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ வருகின்ற இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை நடைபெறும். அதாவது இந்த இயர் பசலை ஆண்டு ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலுங்கிற இந்த பசலை ஆண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வட்ட அலுவலகத்தில் நேரடியாக மனு அளித்து தங்கள் நில உடைமை விவரங்களை வாரிசு அடிப்படையில் பௌத்தி மாற்றம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இந்த மாவட்டத்திற்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு மாவட்டத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா அது சொல்லியிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு மாவட்டத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டிற்கு ஜமபந்தி அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் நடக்கும். அது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மே மாதம் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம். அதுக்கடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூர் மாவட்டம். திருப்பூர் மாவட்டத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா வருகின்ற இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த ஜமாபந்தி வந்து நடக்குது. அதே மாதிரி மயிலாடுதுறையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான டேட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எந்த டேட் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சப்போஸ் உங்களுக்கு வந்து உங்கள் மாவட்டத்தில் எப்போ இந்த ஜமாபந்தி நடக்குது அப்படின்னு தெரியல அப்படின்னா உங்களோட டிஸ்ட்ரிக், அதாவது நான் இப்போ ஈரோடு அப்படின்னா ஈரோடு வெப்சைட் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணீங்க அல்லது Erode dot nic dot in அப்படின்னா அந்த மாவட்டத்தோட லிங்க் ஃபஸ்ட்டில் வரும், ஈரோடு மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு சர்ச் சிம்பிள் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இது ஜமாபந்தி அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா மாவட்டத்துக்கு ஜமாபந்தி எந்த டேட்டில் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிடிஎஃபாக வரும். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்கள் மாவட்டத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட மாவட்டத்து பேர் டாட் நிக் டாட் இன் அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னாலே கூகுள் சர்ச்சில் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியான வழிமுறைகள் மூலம் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஜமாபந்தியில் பட்டாவுக்கு மட்டும் இல்லாமல் ஸோ அன்றாட உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது அந்த ஊரில், அதே மாதிரி உங்களுக்கு தண்ணீர் பிரச்சனை இருக்குது, ஸோ வீடு இந்த மாதிரி ஏதாவது வேணும், வீ இருக்கிறதுக்கு வீடு இல்லை, நிலம் இல்லை அப்படின்னாலுமே நீங்கள் இந்த ஜமாபந்தி மூலமாகவே கலந்துக்கிட்டு ஸோ அதுக்கான சொல்யூஷன் அவங்க கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த ஜமாபந்தியில் நடக்கும். மறக்காமல் நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் இருந்தது அதே மாதிரி உங்கள் குக்கிராமத்தில் கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்களும் கலந்துக்குங்க. ஸோ பொதுமக்கள் அனைவருமே கலந்துக்கலாம் இந்த ஜமாபந்தி கூட்டத்தில். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா இறந்து போனவர்களோட பெயரை பட்டாவிலிருந்து நீக்கணும் அப்படின்னா சுலபமான வழிமுறைகள் தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் ரொம்ப நாளாக வந்து சிக்கி தவிக்கிறீங்க அப்படின்னாலோ அல்லது உரிமையாளர் பெயரை இனிமேல் புதுதாக வந்து சேர்க்கிறீங்க அப்படின்னாலோ e services dot T N dot G O V dot in அப்படிங்கிற அந்த இணையதளம் மூலமாகவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள்.